தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் நான் உங்கள் வனிதா. நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உன் வாழ்க்கை உன் கையில் அப்படின்ற தலைப்பில் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். பாசிட்டிவாக இரு, பாசிட்டிவாக பேசு, எல்லா வேலையுமே பாசிட்டிவாக செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பாசிட்டிவாக எப்படி எல்லா நேரமும் இருக்கிறது அப்படின்னு நமக்கெல்லாம் தோணும். அதெல்லாம் இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான். ஒரு கம்பெனியில் ராஜான்னு ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் எப்போதுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாகவும் ஆக்டிவாகவும் இருந்திருக்காரு. அங்கே வேலை பார்க்குற எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா இருந்திருக்கு. இவன் மட்டும் எப்படி ஜாலியாவே இருக்கான், சந்தோஷமா நல்ல மூட்ல இருந்துட்டே இருக்கானே அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் தோணிக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் அந்த கம்பெனிக்கு ரவின்னு புதுசா ஒருத்தர் வேலைக்கு சேர்ந்திருக்காரு. அவரும் ராஜாவை கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ராஜா எப்போதுமே ரொம்ப சந்தோஷமாவும் ஆக்டிவா இருக்கிறத பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் ராஜாட்ட வந்து, ரவி எப்படி சந்தோஷமாவே இருக்க, எப்படி எல்லாத்தையும் பாசிட்டிவாவே பாக்குற அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ராஜா சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கான், ஒவ்வொரு நாள் காலையிலையும் நான் எந்திரிக்கும் போது நான் எனக்குள்ளேயே இந்த கேள்வியை கேட்டுப்பேன். இப்போ உனக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு. நீ சந்தோஷத்தோட விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இன்னைக்கு ஃபுல்லா ஜாலியா இருக்க போறியா, இல்லை சோகமான விஷயத்தை எதையாவது நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு ஃபுல்லா டல்லா இருக்க போறியா? நாள் ஃபுல்லாக டல்லாக இருக்கிறத விட்டுட்டு சந்தோஷமான விஷயத்தை யோசிக்கலாம் அப்படின்னு அதையே நான் சூஸ் பண்ணி இன்னைக்கு நாள் முழுதும் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதை கேட்ட ரவி, ம் சரி ஓகே, உனக்கு ஏதாவது கெட்டது நடந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ராஜா என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? அங்கேயும் எனக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு. எனக்கு நடந்த கெட்டதை நினைச்சு நான் நொந்து போய் உக்காரணுமா, இல்லை எனக்கு நடந்த தப்புல ஏதாவது பாடம் கத்துக்கணுமா அப்படின்னு யோசிப்பேன். நொந்து போய் உக்காந்துருந்தா நாள் பூரா அப்படியே உட்கார வேண்டியதுதான். அதனால நடந்த தப்பு என்ன அப்படின்னு யோசிச்சு திரும்பவும் அந்த தப்பு நடக்காம பாத்துக்கலாம், அதையே நான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. இதை கேட்ட ரவி, சரி ஓகே, உன்னை யாராவது தப்பா பேசினாங்கன்னா அப்ப நீ என்ன பண்ணுவ? அதுக்கு ராஜா சொல்லியிருக்கான், அப்பவும் என்கிட்ட ரெண்டு சாய்ஸ் இருக்கு. அவங்க தப்பா பேசினதை நினைச்சு அப்செட் ஆகலாம், இல்லைன்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்கான்னு பார்ப்பேன். தப்பா பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, அவங்கள போய் நான் திருத்த முடியுமா? முடியாது. ஆனா அவங்க பேசுனதுலேருந்து ஏதாவது ஒரு பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா அது என்ன மாத்திக்க எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்ப்பேன். அதனால நான் அதையே சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ராஜாவே தொடர்ந்து ரவி கிட்ட சொல்லியிருக்கான், நம்ம கிட்ட எப்போதுமே ரெண்டு சாய்ஸ் இருக்கு. அந்த ரெண்டு சாய்ஸ்ல நாம எதை சூஸ் பண்றோம் அப்படின்றது தான் நம்ம லைஃபே அடங்கி இருக்கு. ஒரு சாய்ஸ் பார்த்தா நம்மளை எப்பவுமே வருத்தப்பட வச்சு சங்கடப்பட வச்சுக்கிட்டே இருக்கும். இன்னொரு சாய்ஸ் சந்தோஷமா நம்மளை சிரிச்சுக்கிட்டு நல்ல மூட்லயே வச்சிருக்கோம். என்ன கேட்டா முதல் சாய்ஸ் எடுத்தா நம்மளை எந்த வேலையும் செய்ய விடாது, அப்படியே முடக்கி போட்டுடும்.
ரெண்டாவது சாய்ஸ் எடுத்தா எப்போதுமே சந்தோஷமாக இருக்கலாம், நம்மளை சுத்தி இருக்கவங்களையும் சந்தோஷமா வச்சுக்க முடியும் அப்படின்னு ராஜா ரவி கிட்ட சொல்லியிருக்கான். இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ராஜாவும் ரவியும் வெவ்வேறு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு ராஜாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னு ரவிக்கு நியூஸ் வந்திருக்கு. ராஜா எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்னு விசாரிச்சுக்கிட்டு ரவி போய் ராஜாவை பார்த்துருக்கான். ஹாஸ்பிட்டல்ல ரவி ராஜா கிட்ட பெரிய ஆக்சிடென்ட்னு கேள்விப்பட்டேன், அறுபது அடி உயரத்திலிருந்து விழுந்ததா சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்றதுக்கே பதினெட்டு மணி நேரம் ஆச்சுன்னு கேள்விப்பட்டேன், நீ உயிர் பிழைச்சதே அதிசயம்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டாங்க, அந்த நேரம் உனக்கு எப்படி இருந்துச்சுன்னு ராஜா கிட்ட ரவி கேட்டிருக்கான். அதுக்கு ராஜா சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கான், பெரிய ஆக்சிடென்ட் தான், என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வரும்போது டாக்டரோட ஃபேஸை பார்த்து நானே பயந்துட்டேன். ஆனா அப்பவும் என்கிட்ட ரெண்டு சாய்ஸ் இருந்துச்சு, ஒன்னு சாக போறோமா இல்ல வாழ போறோமா. செத்தா என்ன நடக்கும்னு நமக்கே தெரியாது, ஆனா வாழ்ந்து பார்க்கலாம் முடிவு பண்ணி டாக்டர் கிட்டே சொன்னேன், டாக்டர் வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன், அதனால எனக்கு எதுவும் நடக்காது, நல்லதே நடக்கும், நீங்க தைரியமா ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு டாக்டர் கிட்ட சொன்னதா ராஜா ரவி கிட்ட சொல்லியிருக்கா. இதுதாங்க லைஃப். என்னைக்கு நம்ம கிட்ட ரெண்டு சாய்ஸ் இருக்கு, நெகட்டிவை சூஸ் பண்ணி வருத்தப்பட்டு உட்கார்ந்துருக்க போறோமா, இல்ல பாசிட்டிவை செலக்ட் பண்ணி லைஃபையே முன்னோக்கி எடுத்துக்கொண்டு போக போறோமா. நெகட்டிவா இருந்தா உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான், அதுக்கப்புறம் எதுவுமே நடக்காது. ஆனா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்து பாருங்களேன், இந்த உலகமே பின்னாடி வரும் அப்படின்னு ராஜா சொன்ன ரெண்டு சாய்ஸ் நமக்கு டெய்லியும் இருக்கு. காலையில எழுந்திருக்கும் போது நமக்கு நடந்த நல்ல விஷயத்தை மட்டும் யோசிச்சுக்கிட்டே எழுந்திரிங்க, அந்த நாள் ஃபுல்லா ரொம்ப நல்லாவே இருக்கும். கெட்ட விஷயத்தை யோசிச்சு எழுந்திருச்சா அந்த நாள் ஃபுல்லா வீணாவே போயிடும். சந்தோஷமா பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் யோசிச்சு நம்மளை சுத்தி இருக்கவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கலாமே. உன் வாழ்க்கை உன் கையில். நன்றி, வணக்கம்.